எல்லோருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் சி வி ஆனந்தன். இந்த வீடியோவில் இளமையில் திருமணம் யாருக்கு நடைபெறும் அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக ஒருத்தருக்கு இளமையிலேயே திருமணம் நடக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இளமை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஒரு இருபது இருபத்தி ஐந்து வயதுக்குள்ள. இப்போ எல்லாத்துக்கும் மினிமம் வந்து முப்பது வயசு தாண்டி தான் போய்கிட்டு இருக்கு. இருபத்தெட்டு முப்பது தாண்டி தான் திருமணங்கள் பெரும்பாலும் வந்து நடக்குது. இளமையில் திருமணம் அப்படிங்கிறது ரொம்ப ரேராக தான் இருக்குது நான் பார்த்த வரைக்கும். அதையும் தாண்டி இப்போவும் நடக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்கவுங்க டயத்துக்கு தகுந்த மாதிரி அது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நான் பார்த்த ஜாதகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு இருபது வயதில் திருமணம் நடந்த ஜாதகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் வந்து விருட்சக லக்னம், ஐந்தாம் இடத்துல அவருக்கு வந்து சுக்கிரன் உச்சமாக இருந்து அவருக்கு வந்து சுக்கிர புத்தியில் குரு திசை அவருக்கு வந்து ரன்னிங் போய்கிட்டு இருக்கு. சுக்கிர புத்தியில் வந்து திருமணம் நடந்தது. அவருக்கு வயசு வந்து கேட்டிங்கன்னா இருபது வயசு தான் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. அதே இன்னொரு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா மகர லக்னம், அவருக்கு ஏழுக்குரிய சந்திரன் ராசியிலேயே இது லக்னத்திலேயே, அதாவது வந்து அவருக்கு திருவோண நட்சத்திரம், மகர லக்னம், மகர ராசி, அவருக்கு வந்து இளமையிலேயே வந்து திருமணம் நடந்துருச்சு. ஆனால் இதில் இன்னொரு அமைப்பு என்ன சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஏழாம் இடத்துல எந்த தீய கிரகங்களும் அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே இல்லாமல் இருந்தது. அதான் ரொம்ப முக்கியம். ஆக நம்ம இளமையில் திருமணம் நடக்கணும்னா ஏழாம் இடத்தில் ராகு கேது சனி இந்த தடை கிரகங்கள் இல்லாமல் ஏழாம் இட அதிபதி நல்லா வலுவாக இருந்துச்சுன்னா நல்ல தசாபுத்திகள் நடக்கிறப்ப அவங்களுக்கு இளமையிலே திருமணம் நடக்குது. இது என்கிட்ட வந்து நிறையா பேர் கேட்ட கேள்வி, இந்த இளமையில் யாருக்குங்க திருமணம் நடக்கும்? எங்களுக்கெல்லாம் நாங்கள் முயற்சி பண்ணுறோம், முப்பது வயசு ஆச்சு, முப்பத்தஞ்சு வயசு ஆச்சு, இன்னும் திருமணமே நடக்கலை, கடுமையாக முயற்சி பண்ணுறோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இதுக்கு முக்கிய காரணம் இதுதான். அந்த ஏழாம் இடத்தில் தீய கிரகங்கள் இல்லாமல் ஏழாம் இட அதிபதி நல்ல அமைப்பில் இருந்துச்சுன்னா அந்த ஜாதகங்கள் இளமையிலேயே திருமணம் நடக்குது. திருமணத்துக்கு அவங்க வந்து பெரிய முயற்சிகளும் சேரல, ஒரே முயற்சி. நான் அவங்களுக்கு ஒரே ஜாதகம் தான் பார்த்தேன், ஒரே தரம் பொருத்தம் பார்த்தாங்க, ஒரு ஜாதகம் தான் பார்த்தாங்க, அதுவே வந்து கிளிக் ஆகிப்போச்சு. இது ரெண்டு ஜாதகத்துலேயும் நடந்த விஷயங்கள். இது மாதிரி வந்து இந்த இந்த அமைப்பு இருந்ததுன்னா கண்டிப்பாக இளமையிலே வந்து திருமணம் நடத்தி வச்சிருது. அதுக்கு அடுத்தது என்ன கேட்டிங்கன்னா சுக்கிரன் நல்லா இருக்கும். சுக்கிரனும் நல்லா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து அந்த நான் மகர லக்ன ஜாதகம் சொன்னதுக்கும் சுக்கிரன் பார்த்தீங்கன்னா பதினொன்றில் அவருக்கு வந்து சுக்கிரன் இருந்தது. இவருக்கு வந்து ஐந்தில் வந்து உச்சத்தில் மீனத்தில் சுக்கிரன் இருந்தது. ஆக இந்த எல்லா அமைப்புகளும் ஏழாம் இடம் சுக்கிரன் ப்ளஸ் நல்ல தசாபதிகள் இது எல்லாம் சேர்ந்து வர்றதுனால அவங்களுக்கு ஒரு இருபது இருபத்தி ஒரு வயசுலேயே ஒருத்தருக்கு இருபது வயசுல நடந்தது, இன்னொருத்தருக்கு இருபத்தி மூணு வயசுல திருமணம் நடந்தது. அதுவும் இல்லாமல் ஒரே ஒரு ஜாதகம் தான் பொருத்தம் பார்த்தாங்க, அதுலேயே அவங்களுக்கு கிளிக் ஆகிடுச்சு. ஆக இந்த திருமண விஷயங்களை பற்றி நீங்கள் அதிகமாக தெரிஞ்சுக்கணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. நான் ஆன்லைனில் பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்னுடைய WhatsApp number nine eight six five one five eight three five five. இந்த நம்பருக்கு உங்களுடைய date of birth, time, birth place அனுப்பிச்சி விட்டிங்கன்னா நானே கணிச்சு சொல்லிடுவேன். நீங்கள் கூகுள் பேயில் பணத்தை பே பண்ணிடலாம். மேலும் விவரங்களுக்கு வேணும்னா நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். அவங்களுடைய ரெண்டு பேர்த்து ஜா date of birth, time, birth place அனுப்பிச்சி விட்ருங்க. நானே அதை பொருத்தம் பார்த்து, ஏன்னா வந்து பொருத்த விஷயங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து வெறும் நட்சத்திர பொருத்தம் பார்த்து பண்ணிடக்கூடாது. ஏன்னா அது சிலவங்க சொல்லுவாங்க நாங்களே பார்த்துருவோம் இந்த நட்சத்திரத்துக்கு இந்த பொருத்தம், அது கண்டிப்பாக அது பிரச்சனை ஆகிடும். ஏன்னா வந்து கட்ட பொருத்தம் தான் நம்ம முக்கியமாக பார்க்கணும். நட்சத்திர பொருத்தத்தை மட்டும் பார்த்து நம்ம திருமணம் செஞ்சோம்னா அது கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு ஆறுக்குரிய திசையே நடக்குதுன்னு வச்சுங்க, நட்சத்திரம் பொருந்தி இருந்து ஆறுக்குரிய திசையில் நீங்கள் ப பண்ணிங்கன்னா அவங்களுக்குள்ள டைவர்ஸ் ஆகிடும், பிரச்சனை தான் வரும். ஆறுக்குரிய திசை ஏழில் இருந்து திசையை நடத்திக்கிட்டு இருக்கு, அவங்களுக்கு நட்சத்திர பொருத்தம் சரியாக இருக்குது, நீங்கள் திருமணம் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக டைவர்ஸ் ஆகிடும். அதனால் இந்த திருமண பொருத்தத்தை மட்டும் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜாதகத்து ரீதியாக ரெண்டு பேர்த்துக்கும் என்ன தசா புத்திகள் நடக்குது ஜாதகம் பார்க்கணும். அதான் மெயினாக நான் சொல்கிறது. அது பார்த்துட்டு அந்த தசா புத்திகள் வந்து மினிமம் வந்து ஒரு ஆறு ஏழு சம்பந்தம், ஏழு எட்டு சம்பந்தம் இல்லாமல் நம்ம அதை திருமணம் செஞ்சோம்னா அவங்களுக்கு வந்து திருமண வாழ்க்கையில் பெரும்பாலும் வந்து பெரிய பாதிப்புகளை கொடுக்கறது இல்லை. நான் இது நிறையா ஜாதகம் நான் பார்த்து சேர்த்தும் வச்சுருக்கேன். அதனால் நீங்கள் திருமண பொருத்தம் பார்க்கணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. நான் வந்து உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் நீங்கள் வாய்ஸ் மெசேஜாக கேட்டுக்கிட்டாலும் சரி, இல்லை நீங்கள் ஃபோன் பண்ணி கூட நீங்கள் கேட்டுக்கலாம். என்னுடைய WhatsApp number nine eight six five one five eight three five five. இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். என்னுடைய வீடியோக்களை நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கணும்னா YouTube by S A R A N I Sarani Facebook எஸ்ஆர்ஐசின்னு search பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முந்நூறு வீடியோக்கள் அதில் இருக்குது, பாருங்கள். மற்றொரு வீடியோ நான் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.